நேற்று அந்த தீர்ப்பு வெளியில வந்ததுக்கு அப்புறமா பாதிக்கப்பட்ட மாணவியுடைய வழக்கறிஞர் பேட்டி கொடுக்கிறார். இப்ப நம்ம வந்து அரசு வழக்கறிஞர் கொடுத்த பேட்டியை பார்த்தோம். ஸ்டாலின் வந்து அதற்கு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டாரு. நாங்க பார்த்தீங்களா 5 மாசத்திலேயே வந்து தீர்ப்பு வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னு வந்து அவர் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டாரு. தன்னைத்தானே வந்து பாராட்டிக் கொள்கிறார். அதெல்லாம் நடந்தது. ஆனா பாதிக்கப்பட்ட மாணவியுடைய வழக்கறிஞர் சொன்னதை நீங்க எங்கேயாவது பார்த்தீங்களா? அதை பத்தி யாராவது பேசினாங்களா? அந்த பாதிக்கப்பட்ட மாணவியுடைய வழக்கறிஞர் சொன்னது, மாணவி வந்து காவல்துறைக்கு புகார் கொடுக்க போகும்போது இல்லை புகார்லாம் கொடுக்காதீங்க, உங்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொன்னது காவல்துறை. காவல்துறை அந்த மாணவி புகார் கொடுக்காம தடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த மாணவி வந்து மருத்துவ பரிசோதனைக்காக செல்லும் போதும் கூட அந்த மாணவி தடுக்கப்பட்டிருக்கிறார். அப்போ குற்றம் நடந்து அதற்கு பிறகு காவல்துறை முறையாக வழக்கு பதிவு செய்யற வரைக்குமே இந்த வழக்கை எப்படி மூடலாம்னு ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அந்த பாதிக்கப்பட்ட மாணவியுடைய வழக்கறிஞருடைய பேட்டியிலிருந்து நம்மளுக்கு தெரியுது. பிளஸ் இப்போ அண்ணாமலை சொன்ன இந்த விஷயத்தையும் எடுத்துக்கோங்க, இரண்டையும் கனெக்ட் பண்ணி பாருங்க. ஞானசேகரன் திமுகவுடைய அனுதாபி அப்படின்னு சொன்னாங்களே தவிர திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர் வரைக்கும் அவனுக்கு தொடர்பு இருந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போ ஒரு குற்றத்தை செய்தவன் காவல்துறை அதிகாரியுடனும் தொடர்புல இருந்திருக்கா, ஆளும் கட்சி பிரமுகர்களுடனும் தொடர்புல இருந்திருக்கா. குற்றத்தை செய்த பிறகு காவல்துறை அதிகாரிட்டையும் போன்ல பேசியிருக்கான், ஆளுங்கட்சி பிரமுகர்கிட்டையும் போன்ல பேசியிருக்கான். அந்த ஆளுங்கட்சி பிரமுகர் கோட்டூர் சண்முகம் அவர் வந்து உயர் காவல்துறை அதிகாரி கிட்ட பேசியிருக்காரு, பிளஸ் அமைச்சர் மா சுப்பிரமணியம் கிட்ட பேசியிருக்காரு. இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பாருங்க. அப்போ ஞானசேகரனை காப்பாற்றுவதற்கு முயற்சி நடந்திருக்கிறது அப்படிங்கிறது உண்மை.